பகுதி 1. சமச்சீர் என்றால் என்ன? அறிவியல் விளக்கம். நாம் கண்களை மூடிக்கொண்டு இந்த பிரபஞ்சத்தை சிந்திக்கும்போது, ஒரு விஷயம் நமக்கு தெரியாமல் நம்மை சுற்றி நிற்கிறது. அது சமச்சீர். physics இல் symmetry என்றால், ஒரு பொருளை அல்லது அமைப்பை எப்படியெல்லாம் மாற்றினாலும், அது அதே மாதிரியாகவே இருங்கள் என்ற விதி. உங்களால் அதை நகர்த்தலாம், சுழற்றலாம், நேரத்தில் தள்ளலாம். ஆனால் அதன் இயற்கை சட்டங்கள் மாறுவதில்லை. இதுதான் symmetry. Symmetry என்பது அழகுக்கான விஷயம் மட்டுமல்ல. அது பிரபஞ்சத்தின் கட்டமைப்பு. இடமாற்றம் Translational symmetry. ஒரு பொருளை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்த்தினாலும், அதன் physics மாறாது. இதுதான் நேரிய இயக்க சக்தி நிலைத்திருப்பதற்கான அடிப்படை. சுழற்சி rotational symmetry. உங்களுக்கு ஒரு உருளை இருக்கிறதென்றால், அதை எந்தப் பக்கமாக சுழற்றினாலும் அது ஒரே மாதிரிதான். இதுதான் சுழற்சி இயக்க சக்தி. நேரம் time symmetry. இன்று நடந்தது கோடி வருடங்களுக்கு முன்பும் கோடி வருடங்களுக்கு பிறகும் நடக்கும். இயற்கை விதிகள் மாறுவதில்லை. இதுதான் ஆற்றல் நிலைத்திருக்கும் விதி. இந்த மூன்றும் ஒன்றே சொல்கின்றன. இயற்கையில் ஒழுங்கு இருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் மேல்மட்ட அளவுகள். physics இன் ஆழமான அடிப்படையில் இருக்கிறது. gauge symmetry. அது தான் மின்னணு விசை, சக்தி விசை, குறுகிய விசை, ஈர்ப்பு விசை. இந்த நான்கு சக்திகளும் நடக்கும் விதியை தீர்மானிக்கிறது. இந்த symmetry இல்லையென்றால் அணுக்கள் ஒன்றாக சேராது. பிரபஞ்சம் உருவாகாது. ஆனால் சில நேரங்களில் symmetry முறிவடைகிறது. அப்போதுதான் புதிய லா உருவாகிறது. symmetry முறிவடைவதுதான் பார்ட்டிகிள்கள் மாஸ் பெறுவதற்கான காரணம். அது தான் ஹிக்ஸ் ஃபீல்ட். சமச்சீர் என்பது இயற்கையின் சத்தமில்லாத ஒழுங்கு. புதிய உருவாக்கங்களுக்கான தரை. ஒவ்வொரு சிமெட்ரிக்கும் ஒரு கன்சர்வேஷன் லா இருக்கிறது. இது தான் Noether's Theorem.